தலைக்கு குளிக்கும் போது தவறாமல் பின்பற்ற வேண்டியவைகள். பெரும்பாலான பேர் தலைமுடி பிரச்சனையால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு வராங்க. இதுக்கு அவங்க தலைமுடிக்கு கொடுக்கும் பராமரிப்புகளில் செய்யும் தவறுகள் தான் முக்கியமான காரணம். தலைக்கு குளிக்கும்போது நாம என்னென்ன பின்பற்றணும் அப்படின்னு இப்ப பார்க்கலாம். தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் தவறாம சீப்பை கொண்டு தலைமுடியை சீவணும். இவ்வாறு செய்யறதுனால ஸ்கால்பில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதன் காரணமா குளிக்கும் போது முடி உடையிறது தடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம குளிக்கிறதுக்கு முன்னாடி சீப்பை கொண்டு தலையை சீவுனா குளிக்கும் போது முடி கையில கொத்து கொத்தா வர்றது நின்றுடும். தலைமுடிய வெது வெதுப்பான இல்லைன்னா குளிர்ந்த நீரால நல்லா அலசணும். அதுக்கப்புறம் ஷாம்புவை நேராக தலைக்கு பயன்படுத்தக்கூடாது. ஒரு பவுலில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம்தான் தலையில தடவி மென்மையாக தேய்க்கணும். இப்படி ஷாம்புவை பயன்படுத்தினாதான் ஷாம்புல உள்ள கெமிக்கல்கள்லாம் முடிய நேரடியாக பாதிக்கிறத தடுக்க முடியும். நிறைய பேர் தலைக்கு ஷாம்பு போட்டதுக்கு அப்புறமா நுரை போற வரைக்கும் மட்டும் தண்ணியை போட்டு அலசி விட்டுடுவாங்க. ஆனா அப்படி செஞ்சா ஷாம்புல உள்ள கெமிக்கல் ஸ்கால்பில் அப்படியே படிஞ்சு அதுக்கப்புறமா அது பொடுகை உண்டாக்கிடும். அதனால எப்பவுமே ஷாம்பை போட்டு தலையை நல்லா அலசுனதுக்கு அப்புறமா தலைமுடியை கொஞ்ச நேரம் மசாஜ் செய்யணும். அதுக்கப்புறமா தலைமுடியை தண்ணியை விட்டு நல்லா அலசிடணும். அதுவும் பல முறை தண்ணியால தலைமுடியை அலசணும். அடுத்தது தலையில உள்ள அதிகப்படியான நீரை பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா கண்டிஷ்னரை பயன்படுத்தணும். முக்கியமா கண்டிஷ்னரை ஸ்கால்பில் தடவாம முடியில மட்டும் படுற மாதிரி தடவி அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். கடைசியா குளிர்ந்த தண்ணியால தலைமுடியை அலசணும். ஆரம்பத்துல வெது வெதுப்பான நீரை பயன்படுத்தினாலும் கடைசியா ஒரு முறை குளிர்ந்த நீரால தான் தலைமுடியை அலசணும். இப்படி அலசுறதுனால ஸ்கால்பில் உள்ள மயிர் துளைகள் இறுக்கம் அடைஞ்சு முடி உதிர்வதை தடுக்கும். தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமா முடிய எப்பவும் டவல் கொண்டு கடுமையா தேய்க்க கூடாது. இதன் காரணமா முடி உடையும். மேலும் முடி நன்கு உலராம சீப்பை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் தலைமுடி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் சீப்பை பயன்படுத்தணும். அது வரைக்கும் சீப்பை பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினா கையோட முடி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். முக்கியமான விஷயம் என்னன்னா, தலைமுடி கொட்டாம இருக்கணும்னா தினமும் தலைக்கு குளிக்காம வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு முறை மட்டும் தலையை அலசணும். தினமும் தலைமுடி அலசுனா தலையில உள்ள இயற்கை எண்ணெய் முழுமையா வெளியேறி முடி வறட்சி அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.